உன்னதமும் மகிமையும் நிறைந்ததான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரிலும் மகிமையான காரியங்களை நடப்பிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா இருபத்தி ஒன்பது அதன் பத்தாவது வசனம். உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று அங்கே பாபிலோனிலே சிறைப்பட்டு கிடக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை எரேமியா தீர்க்கதரிசி கொண்டு செல்லுவதை நாம் காண முடிகிறது. அதிலே ஆண்டவர் அந்த சிறுமைப்பட்டு ஒடுக்கப்பட்டும் அந்த அடிமைத்தனத்தினாலே சிறைவிட்டு வேதனை அடைந்து கொண்டிருக்கிறதான இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகள் அந்த சிறையிருப்பிலிருந்தும் விடுவிக்கப்படுவதற்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளையும் ஆலோசனைகளையும் புத்திமதிகளையும் சொல்லிக்கொண்டே வருகிறார். அந்த வார்த்தைகள், ஆண்டவருடைய அந்த சொன்ன வார்த்தைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் கை கொள்ளும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சொல்லப்பட்ட அந்த மெய்யான விடுதலைக்குரிய அந்த வார்த்தைகளும் அதனுடைய கிரியைகளும் வெளிப்படுவதாக அங்கே காணப்ப காண முடிகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலும் நம்முடைய வாழ்விலும் அப்படித்தான். நாம் எங்கே நெருக்கங்களை சந்திக்கிறோமோ, எங்கே பாடுகளை அனுபவிக்கிறோமோ, எங்கே தேவனை ஆமே தேவனுடைய வார்த்தைகளுக்கு ஆலோசனைகளுக்கு செவி கொடுக்காமல் சிறையிருக்க சிறையிருப்புக்குள் ஆக்கப்படுகிறோமோ, அங்கிருந்து அப்படியே விட்டு விட்டு செல்லுகிற தேவன் அல்ல அவர். நாம் மறுபடியும் தேவனிடமாய் திரும்பி வருவதற்கு தேவன் அதற்கு வேண்டிய புத்திமதிகளையும் ஆலோசனைகளையும் சொல்லுகிறார். அப்படி திரும்பி வருகிறவர்களுக்காக ஆண்டவர் நிறைவேற பண்ணுகிற அல்லது கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிற அல்லது நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தையையும் தவறி போகாதபடி அப்படியே நிறைவேற செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலே கர்த்தர் நமக்கு சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும். ஆனால் எப்பொழுது நிறைவேறும் என்றால் நாம் தேவனுடைய ஆலோசனைகளுக்கும் புத்திமதிகளுக்கும் நம்முடைய செவிகளையும் வழிகளையும் சீராக்கி நாம் நம்முடைய வாழ்வை தேவனுக்கு நேராக திருப்பிக் கொள்ளும் பொழுது கர்த்தருடைய நல்வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய வாழ்விலே ஒன்று கூட அமை தவறி போகாமல் அப்படியே நிறைவேறியே தீரும் என்று பரிசுத்த ஆவியானவர் இங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த நமக்கு ஒரு பக்கத்தில் நம்ம சொல்லுகிறோம், ஆண்டவருடைய வார்த்தைகள் நிறைவேறும், அவர் பொய் சொல்ல மாட்டார், உண்மைதான். ஆனால் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது அந்த வார்த்தைகள் அப்படியே நிறைவேறும் என்றால், நாம் அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து அவருடைய பிரமாணங்களை கை கொண்டு அவருக்கு ஏற்றபடி நம்முடைய கிரியைகளையும் நடக்கைகளையும் சீராக்கி கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மேல் சொன்ன நல்ல வார்த்தைகள் ஒன்றையும் தவறி போகாமல் அப்படியே நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய உள்ளங்கள் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாய் கர்த்தர் அதை செய்கிறவராய் காணப்படுகிறார். இந்த நாளிலே நம்முடைய நெருக்கம் என்பது கேள்விக்கு கேள்விகளை கேட்டு கடந்து செல்ல வேண்டிய இடமல்ல. நெருக்கத்திலே கர்த்தருடைய ஆலோசனைகளை கேட்டு அவைகளிலிருந்து விடுபடுவதற்கு கர்த்தர் சொல்லுகிற புத்திமதிகளை கவனித்து நடப்போம் என்றால், நம்மேல் ஏற்கனவே சொல்லி வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான சகல நல்வார்த்தைகளையும் ஒன்று கூட தவறி போகாதபடி அப்படியே நிறைவேற பண்ணி நம்மை மகிமைப்படுத்தி மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவருடைய கிருபையினாலே எங்களுடைய அறியாமையோ ஆண்டவரே, எங்களுடைய அவசரங்களோ, எங்களுடைய அமை தேவனுடைய ஆலோசனை கேட்காத நிலைகளோ எங்களை சிறையிருப்புக்குள் கொண்டு போகிறது, பாடுகளுக்குள் கொண்டு போகிறது, வேதனையான அனுபவங்களுக்குள் கொண்டு செல்லுகிறது. ஆனாலும் கர்த்தர் அந்த இடத்துல அந்த சூழ்நிலைகளை சொல்லி எச்சரிக்கிற, உணர்த்துவிக்கிற தேவ அமை மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து எங்கள் வாழ்வை சீராக்கும் பொழுது எங்கள் மேல் ஆசீர்வாதமாய் கர்த்தர் வாக்கு பண்ணின ஒவ்வொரு நல் வார்த்தைகளையும் தவற விடாமல் அப்படியே நிறைவேற பண்ணுகிற தேவன் என்பதை இந்த பகுதி எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அப்படியே கர்த்தர் செய்வீராக. எங்கள் வாழ்வு சீராக்கப்பட்டு கர்த்தர் எங்கள் மேல் வைத்திருக்கிறதான உன்னதமான அமை தேவ சித்தங்கள் நிறைவேற வார்த்தைகள் அப்படியே நிறை அமை எங்கள் வாழ்க்கையிலே கைகூடி வர கர்த்தர் உதவி செய்யும். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.